மீண்டும் உங்கள் வாக்குகளை தேவையில்லாமல் திமுகவுக்கு அதிமுகவுக்கு வாக்களிக்க கூடாது. அவர் உங்களை ஏமாளி ஆக்குவதற்காகவே பல பொய்களை தொடர்ந்து கூறிக்கொண்டே இருப்பார்கள். வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு திராவிட மாடல் அரசு தான் என கோவில்பட்டியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் குற்றச்சாட்டு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, கயத்தார், கழுகுமலை, விளாத்திக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் விஜயசீலனை ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் பிரச்சாரம் ஈடுபட்டார். அப்போது கோவில்பட்டியில் உள்ள பழைய பேருந்து நிலையம் முன்பு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் பேசினார்.
நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்தியாவினுடைய பாதுகாப்பிற்கு உறுதி கொடுக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். ஒரு வளமான இந்தியாவை, வலிமையான இந்தியாவை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலிலே அகில இந்திய அளவிலே தலைமை பொறுப்பேற்று ஆளுமை திறனோடு இந்தியாவை என்னால் ஆள முடியும் என்று கூறுவதற்கு தகுதி படைத்த ஒரே தலைவர் நரேந்திர மோடி அவர்கள்தான். எங்களால் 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 இந்தியாவை ஆள முடியும் என்று கூறுவதற்கு தகுதி படைத்த தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று கூறினேன். அதற்கு நேர் மாறாக எங்களால் ஆட்சி செய்வதற்கு ஆளுமை திறன் கொண்ட தலைவர்கள் இல்லை என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய கூட்டணி தலைவர் இல்லாத, தலைமை இல்லாத இந்தி கூட்டணி. அதற்கு சப்பை கட்டி கொண்டிருக்கிற கட்சி திமுக. எனவே தலைமை இல்லாத கூட்டணியாக தலை இல்லாமல் வால் மட்டுமே ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த வாளை நறுக்கக்கூடிய நாள் தேர்தல் நாள் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய புதிய பாராளுமன்றத்திலே செங்கோலை அவர்கள் நிறுவியிருப்பது தமிழ்நாட்டிற்கு வரலாற்று பெருமை என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இப்படி தமிழகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்படக்கூடிய பிரதமர் பொற்கால ஆட்சியை மத்தியிலே டெல்லியிலே நடத்தி கொண்டிருக்கிறார். விவசாயிகள், வியாபாரிகள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒவ்வொருவருக்கும் அவருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கான மீனவர்கள் என்று அவருடைய உயர்வுக்காக பாடுபட்டு கொண்டிருப்பவர் நம்முடைய பிரதமர் அவர்கள். குறிப்பாக நம்முடைய மத்திய அரசினுடைய தொடர் திட்டங்களே நம்முடைய வருங்கால வெற்றிக்கு அடித்தளம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. திட்டங்களை கூற வேண்டும் என்றால் நான் பட்டியலிட்டுக் கொண்டு போகலாம். அனைவருக்கும் வீடு, கிராமப்புறத்திலும் சரி நகரப்புறத்திலும் சரி. அதே போல தூய்மை இந்தியா வீடுகளுக்கான கழிப்பறைகள், வீடுதோறும் தூய குடிநீர் இணைப்பு திட்டம், சாலையோர வியாபாரிகள் கூட முன்னுக்கு வர வேண்டும் என்று அவர்களுக்கு கடன் திட்டம். மீண்டும் தேவையில்லாமல் உங்கள் வாக்கை வீண் செய்வதற்காக திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ நீங்கள் வாக்களிக்க கூடாது. அவர்களுக்கு வாக்களித்து மீண்டும் ஏமாறக்கூடாது. அவர்கள் உங்களை ஏமாளியாக்க வேண்டும் என்று தொடர்ந்து பல பொய்களை கூறிக்கொண்டே இருப்பார்கள். சொன்ன வாக்குறுதிகளையே நிறைவேற்றாத அரசு இந்தியாவிலே ஒன்று இருக்கிறது என்றால் அதிலே முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதி பெற்ற அரசு இந்த திராவிட மாடல் திமுக அரசுதான்.